irfan அவர்கள் வந்து தன்னோட குழந்தைய பத்தி ரிவீல் பண்ணது, இப்போ அவர் அவங்க பேர்ல வந்து சுகாதாரத்துறை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அவருக்கு வந்து மான நஷ்ட வழக்கு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரிசன்ற அளவுக்குலாம் பேசினாங்க. ஆனா
தனக்கு என்ன குழந்தை பெண் குழந்தையா இருந்ததுன்னா அதை தீர்த்து போடலாம், கொண்டு போடலாங்கிற ஐடியாவில் தான் துபாய்க்கு போயிருக்காங்க. போய் அந்த எடுக்க வேண்டிய அவசியம் என்னம்மா?
ஏன்னா நம்ம ஊர்ல தான் அது பண்ண மாட்டாங்கல்ல சார்.
ப பண்ண மாட்டாங்க.
அதனால
அப்படியே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க. அவங்க கைது ப அந்த ஊரில் வந்து ஜெண்டர் இதை பார்க்கறது தப்பு கிடையாது.
ம்
ஏன்னா பெண் சிசு கொலை நடக்கிறது இந்தியாவில் மாத்திரம். இங்கேயாவது பரவாயில்ல, ஐரோப்பிய நாடுகள்லேயும் ஆப்பிரிக்க நாடுகள்லேயும் இந்த கருச்சிதைவுங்கிறது தொலைச்சி கட்டிடுவாங்க.
சார், ஏன்னா அவர் வந்து ஒரு யூடியூபர், நான் ஒரு இன்ஃப்ளூயன்சர் அப்படின்றது எல்லாராலையும் பார்க்கப்படுற ஒரு விஷயமா இருக்கு. அப்படி இருக்கும்போது
இந்த இன்ஃப்ளூயன்ஸை வச்சு தப்பிச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க. வேற
சுச்சி லீக்ஸ் வந்து நம்ம இப்போ அதுவும் எவ்வளவு பெருசா பேசப்பட்ட இந்த தருணத்துல கோர்ட் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கு, சுச்சி அவர்கள் பேசுறதை தடை செஞ்சிருக்காங்க.
எந்த ஆதாரமும் இல்லாமல் அவன் ஒரு ஹோமோசெக்சுவல், இவன் ஒரு பொம்பளை பொறுக்கி, அவன் ஒரு திருட்டு பையன், அவன் ஒரு அவங்க அம்மா சரியில்லை, என்ன வேணாலும் சொல்லிட்டு போகுது. கொக்கைன் ஒரு பார்ட்டியில் கொடுக்கப்பட்டது இருந்துச்சு. அந்த பார்ட்டியை இப்போ கொக்கைன் கொடுக்கப்பட்டது உனக்கு எப்படி தெரியும்? நீ அந்த பார்ட்டியில் இருந்தியா? நான் கேள்விப்பட்டது நீ தான் அந்த கொக்கைனை சப்ளை பண்ணேங்கிறாங்க.
இப்போ rajini அவர்களுக்கு வந்து யூஏஇல வந்து கௌரவிச்சு கோல்டன் விசா கொடுத்துருக்காங்க.
மூணு பேருமா, கலைஞர், சிவாஜி, எம்ஜிஆர், மூணு பேரும் ஒன்று தான். வெளியில தான் ஷோ. ஏன் சுட்டாருங்கிறத வந்து எம்ஜிஆரும் எம்ஆர்ஆ தான் வந்து சொன்னாலுடைய அது அடிப்படையில் என்னங்கிறது யாருக்கு தெரியும்.
விஷயம் வெளியே தெரியாது.
அதே மாதிரி தான் இப்போ சிவாஜி அவர்கள் அமெரிக்கா போனபோது நயாகரானுடைய இது மேயராக ஒரு நாள் கொடுத்தாங்க.
ம் ஆமா
நியூயார்க் நகருடைய மேயராக ஒரு நாள் சாவியெல்லாம் கோல்டன் கீன் பேர். அது வாங்கின முதல் இந்திய நடிகர் சிவாஜி.
ஓகே சார், எம்ஜிஆர் அவர்களுக்கும் சிவாஜி அவர்களுக்குமான உறவுகள் எப்படி சார் இருந்தது?
ரெண்டு பேரும் வெளியில் வந்து ஷோ பண்ணிக்கிட்டாங்க. உன்னை உதப்பேன், என்ன அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணிக்கிட்டாங்க.
வணக்கம் நேயர்களே, இது B B T cinema. நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட டாக்டர் காந்தராஜ் சார் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் சார். irfan அவர்கள் வந்து அது அந்த அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பீயிங் அ டாக்டர், ஓகேவா, irfan அவர்கள் வந்து தன்னோட குழந்தைய பத்தி ரிவீல் பண்ணது, நான் நான் இந்த வெளிநாட்டில் தான் போய் ஜெண்டர் தெரிஞ்சுட்டு வந்தேன். ஆனால் அவர் ரிவீல் பண்ணது வந்து ஒரு சோஷியல் மீடியாவில். அந்த சோஷியல் மீடியா ஃபாலோவர்ஸ் எல்லாருமே வந்து இந்தியன்ஸ் அப்படின்ற பட்சத்தில் இது வந்து அவர் ஜெண்டர் ரிவீல் பண்ணதுனால இப்போ அவர் அவங்க பேர்ல வந்து சுகாதாரத்துறை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அவருக்கு வந்து மான நஷ்ட வழக்கு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரிசன்ற அளவுக்குலாம் பேசினாங்க. ஆனால் இவர் போய் இல்லை நான் வந்து அது பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான் இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மன்னிப்பு கடிதம் எழுதி இப்போ அந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு சார். இது ஒரு டாக்டரா நீங்க என்ன சார், இது தப்பா கரெக்டா சார்? இது இது வந்து ஒரு பக்கம் அவர் நான் ஜெண்டர் ரிலீவ் ரிவீல் பண்ணது இங்கே நான் வெளிநாட்டுல தானே ஜெண்டர் இது பண்ணேன், இங்க என்ன தப்புன்ற மாதிரி அப்படியும் பேசப்படுது.
அதில் ஒன்றும் த
இல்ல நம்ம சட்டத்துல அதுக்கு அங்கீகாரம் கிடையாதுன்ற மாதிரியும் பேசப்படுது. இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
அவர் சொன்ன ஆர்குமெண்ட் என்னன்னாக்கா, நான் வெளிநாட்டை தானே கொலை பண்ணேன், இங்கே என்னத்துக்கு நீ கேட்குறேங்கிற.
ம்.
கொலைன்னு பண்ணாங்க எந்த நாட்டில் பண்ணாலும் கொலை தான். அவங்க கைது பண்ண அந்த ஊரில் வந்து ஜெண்டர் இது பார்க்கறது தப்பு கிடையாது.
ம்.
ஏன்னா பெண் சிசு கொலை நடக்கிறது இந்தியாவில் மாத்திரம்தான். அதனால தான் இங்கே மாத்திரம்தான் அந்த சட்டம்.
இப்பயும் அது இருக்கா சார் இங்க?
இன்றைக்கும் இன்றைக்கும் அது அதை ஜெண்டர் பய இது ப பயாஸ் காட்டக்கூடாதுங்கிறதுனால தான் அந்த போனீங்கன்னா மருத்துவமனைகளில் அந்த மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல் பண்ணுற ஜ gender will not be revealed, அந்த ப டெஸ்ட் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு இப்போ போர்டு போடணும் கம்பல்சரி.
ஆமா சார். ரிவீல்டுன்னு எங்கேயோ இருக்கும் சார். ம். போட்டிருக்கு சார் இப்போ.
இவர் அங்கே போய் எதுக்கு இவர் போனதே இன்டர்பிரிட்டேஷன் இப்படி கொடுக்கலாம். தனக்கு என்ன குழந்தை பெண் குழந்தையாக இருந்ததுன்னா அதை தீர்த்து போடலாம், கொண்டு போடலாங்கிற ஐடியாவில் தான் துபாய்க்கு போயிருக்கார். இவருக்கு ஒரு விஷயம் தெரியல, துபாய் போன்ற முஸ்லீம் நாடுகளில் வந்து கருச்சிதைவு பண்ண மாட்டாங்க.
ம்.
அதுக்கு அவங்க வீட்டில் அது விரோதம், சட்ட விரோதம்.
ஓகே.
இவர் அங்கே போய் படம் எடுத்திருக்காரு, பெண் குழந்தைன்னு தெரிஞ்சிருது, கருச்சிதைவு பண்ணுறதுக்கு பார்த்துருக்காரு, முடியாதுன்னு.
ம். அது அது அந்த மாதிரி பண்ணியிருக்காரா?
அதுக்காக தான் அவர் அங்கே போயிருக்காரு. அங்கே போய் அங்கே போய் அந்த எடுக்க வேண்டிய அவசியம் என்னம்மா?
ஏன்னா நம்ம ஊர்ல தான் அது பண்ண மாட்டாங்கல்ல சார். அதனால
ப பண்ண மாட்டாங்க. அப்படியே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, இது இல்லைன்னு சொல்லுவீங்களா நீங்கள்? பெண் குழந்தையாக இருந்தால் கொண்டு போகலான்னு தான் அங்கே போயிருக்கிறாரு. துபாயில் போய் படம் எடுத்து அதை கொண்டு போகலான்னு நினச்சி போயிருக்கிறாரு. நடக்கிறன்னு திருப்பி இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்காரு. ஆனால் அதுக்குள்ளார டைம் முடிஞ்சு போச்சு, மூணு மாதம் ஆகி போச்சு. கோ அபார்ஷன் பண்ணாக்கா அம்மா உயிருக்கு ஆபத்துன்னு பேசாம போயிட்டார். உடனே அதுக்கு ஒரு ஸ்டண்ட் அடிச்சிட்டாரு. நான் அங்கே போய் கண்டுபிடிச்சிட்டேன்னாரு. சட்டவிரோதம், சட்டவிரோதம்,
ஓகே.
அவ்வளோதான். அது அதுக்கு அவரை கைது பண்ணணும்.
ஆனா நான் வந்து இப்போ மன்னிப்பு கடிதம் நான் அந்த மாதிரி பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம, ஆ, பெண் சிசு வதை சட்டம் அது வந்து அதுக்கு அகைன்ஸ்டா நீங்க ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசாங்கத்துல இருந்து கேட்டுக்கிட்ட மாதிரி, அதாவது சுகாதாரத்துறை அவர்கள் வந்து அவங்க கேட்டுக்கிட்ட மாதிரி.
பெண் சிசு கொலை பற்றி நிறைய படங்கள்லாம் வந்துருச்சு. இவர் ஒன்றும் புதுசாக எடுக்க வேண்டியது.
ஓகே.
தப்பிச்சுக்கிறதுக்கு யாராவது கா நீங்கள் தான் சினிமாக்காரனாக தான் நம்ம ஊரில் தான் உடனே எல்லாம் உருகி வழிஞ்சிருவாங்களே, அதனால் உங்களை விட்டுருவாங்க, கவலைப்படாது. மற்ற மக்கள் பண்ணால் தான் குற்றம், கொலை எது பண்ணாலும் தண்டனை. சினிமாக்காரன் என்ன பண்ணாலும் யாரும் நம்ம தமிழ்நாட்டில், அதுவும் த குறிப்பாக தமிழ்நாட்டில் யாரும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் போயிட்டுருக்கீங்க தைரியமாக இருக்கும்.
ஸோ ஜெண்டர் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்குன்றது வந்து ஒரு எல்லாருக்குமே ஒரு கியூரியாசிட்டி இருக்கும்ல சார், ஒரு ஜென்ரலான ஒரு.
கியூரியாசிட்டி இருக்குமா, அது தவறாக போயிட்டு இருக்கிறதுனால தான் நம்ம நிறுத்துகிறோம்.
ம்.
அதனால தான் அந்த சட்டத்தை இது பண்ணோம். அந்த அன்றைக்கி அந்த சட்டத்தை எதிர்த்து பேசின பெண்கள் என்ன சொன்னாங்கன்னா, அது ஒரு பெண் குழந்தை பிறந்து அதை வளர்த்து ஆளாக்கி அதை ஒரு கல்யாணம் பண்ணி நாத்தனார் கொடுமையிலும் மாமியார் கொடுமையிலும் நான் மாமனார் கொடுமையிலும் அது அழிஞ்சு நாசமாக போகிறதுக்கு பிறக்கும் போதே நம்ம கொண்டுட்டு போனால் அந்த பிரச்சனையே இருக்காது. இல்லை, இப்போ வளரும் போது அதுக்கு கல்யாணம் ஆகுமான்னு தெரியாது. கல்யாணம் அது இது போனாக்கா வரதட்சணை கொடுமை. இவ்வளோ பிரச்சனைகள் ஒரு பெண் குழந்தைக்கு இருக்கும்போது அது என்னத்துக்கு பெண் குழந்தைன்னு தெரிஞ்சு போச்சு, அதை அழிச்சிறது நல்லதுன்னு சொல்லி தான் நாங்கள் அழித்தோம் அப்படின்னாங்க. அதுதான் அவங்க கொடுத்த ஜஸ்டிஃபிகேஷன், நியாயம், தன்னுடைய கருத்துக்கு கொடுத்த நியாயம். அது தமிழ் இது தமிழ்நாட்டில் மிக அதிகமாக நடந்தது. மிக அதிகமான பெண் சிசு கொலைகள் வந்து தமிழ்நாட்டில் நடந்தது.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஆல் இண்டியா லெவலில் அந்த கமிட்டியில் நாளாக இருந்தது.
Okay.
தடு தடுக்க போ போடுற சட்டத்தில் நான்லாம் மெம்பர்ஸ் ஆகணும்.
ஓகே.
இது பண்ணோம். அப்போ என்ன என்ன எதுக்காக போட்டாங்கன்னா, எய்ட்ஸால் இரு பாதிக்கப்பட்ட குழந்தைங்கனாக்கா, இது எய்ட்ஸால் பாதிக்கப்பட்ட குழந்தையாக இருந்தால் கூட சில வைத்திய முறைகள் அந்த குழந்தையை நம்ம காப்பாற்றிட முடியும். குழந்தைய அழிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படி
ஓகே.
எந்த குழந்தையும் அழிக்கிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இல்லை அப்படின்றது தான் எங்களுடைய ஆர்கியூமெண்ட். அது வந்து அவங்க இது எங்கேயாவது பரவாயில்ல, ஐரோப்பிய நாடுகள்லேயும் ஆப்பிரிக்க நாடுகள்லேயும் அது கருச்சிதைவுங்கிறத தொலைச்சி கட்டிவிடுவாங்க, தொலைச்சி கட்டிவிடுவாங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு அங்கெல்லாம் தீவிரமான சட்டங்கள். இது இவருக்கு இந்த இர்ஃபானுக்கு அந்த விஷயம் தெரியாமல் தான் போய் அங்கே போய் கலைச்சிடலான்னு பார்த்துருக்காரு. அவங்க செய்ய முடியாதுன்ன மாதிரி தான் இங்கே வந்திருக்காரு. டைம் லேட் ஆகி போச்சு. உடனே வீராதி வீர மாதிரி கண்டுபிடிச்சோம் பார்த்தியாங்கிற மாதிரிலாம் பேசி சமாளிக்க பார்த்துருக்காரு. மருத்துவத்துறை எங்களை போன்ற டாக்டர்கள் உள்ள தள்ளு உண்டான உடனே மன்னிப்புன்னு போயிருக்காரு.
ஓகே. ஸோ இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு ஸ்டோரி இருக்குன்றது உண்மையாவே ஆச்சரியமா இருக்கு சார். ஏன்னா அவர் வந்து ஒரு யூடியூபர், நான் ஒரு இன்ஃப்ளூயன்சர் அப்படின்றது எல்லாராலையும் பார்க்கப்படுற ஒரு விஷயமா இருக்கு. அப்படி இருக்கும்போது
இந்த இன்ஃப்ளூயன்ஸை வச்சு தப்பிச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க. வேற என்ன? இப்போ நான் கூட இருக்கிற என்னுடைய எனக்கு யாராவது தெரியும்னு நினச்சி நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், என்ன பண்ணுவாங்க தெரியாது, மாட்டிக்கிட்டேன். அதனால் அந்த இன்ஃப்ளூயன்ஸை வச்சு தப்பிச்சுக்கலாங்கிறதுக்கு பண்ணுறது தான் அது. இன்றைக்கி சில சினிமா பிரபலங்கள்லாம் வந்து எதை எதை பண்ணாலும் யாரும் கேட்காம இருக்கிறாங்க.
ஓகே.
நீங்களும் நான் என்ன பண்ணால் உடனே உள்ள தேடுவாங்க. அவங்கெல்லாம் பண்ணாக்கா ஒரு பெரிய ஹெட்லைன்ஸ் ஆகிடும். இது ஒரு கான்ட்ரவர்சி எல்லாம் கிளப்பி விட்டு அவர் எப்படியாவது காப்பாற்றுறதுக்கு ஆட்சி ஊடகங்களும் உங்களை மாதிரி அவங்க ஆளுங்கெல்லாம் மாறி மாறி பேசி காப்பாற்ற பார்த்துடுறீங்க. அதுதான் அது பர்டிகுலராக சினிமா. அரசியல்வாதி கூட உள்ள தேடுவாங்க. சினிமாக்காரன்னாக்கா நம்ம தமிழ்நாடு அப்படியே பொங்கி பிரவகிச்சிருது.
அந்த அளவுக்கு உங்களை வந்து கொண்டாடுறாங்க.
ஆமாம், உலகத்தில் வேறு எதுவுமே வேண்டியதில்லை. ஒரு சினிமாவில் வர அரைக்காசின்னு வந்துட்டு போயிட்டாக்கா நீங்கள் ஹீரோ, அவ்வளோதான்.
சார், கடைசியா வந்து ஒரு விஷயம் சார். ஆ, சுச்சி லீக்ஸ் வந்து நம்ம இப்போ அதுவும் எவ்வளோ பெருசா பேசப்பட்ட இந்த தருணத்துல கோர்ட் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கு. சுச்சி அவர்கள் பேசுறதை தடை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட எக்ஸ் ஹஸ்பண்டான கார்த்திக் குமார் வந்து இவங்க பேர்ல ஒரு கோடி ரூபாய் மான நஷ்ட வழக்கு போட்டிருக்காங்க. ஜூலை ஒன்னாம் தேதிக்குள்ள நீங்க வந்து அதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு சொல்லியிருக்கு சார். இப்போ இந்த பேசுற இந்த கான்ட்ரவர்சிக்கு கோர்ட் இதுல வந்து சுச்சி அவங்க வந்து தடை செய்யற அளவுக்கு இது என்ன சார் அவ்வளவு பெரிய விஷயம்? எவ்வளவு விஷயங்கள் யார் யாரோ அறிக்கை கொடுக்குற இந்த இதுல.
இல்லைம்மா, பொத்தாம் பொதுவில் யாரை வேணாலும் தூக்கி பேசிட்டு போதுமா? எந்த ஆதாரமும் இல்லாமல் அவன் ஒரு ஹோமோசெக்சுவல், இவன் ஒரு பொம்பளை பொறுக்கி, அவன் ஒரு திருட்டு பையன், அவன் ஒரு அவங்க அம்மா சரியில்லை, என்ன வேணாலும் சொல்லிட்டு போகுது. தடுக்க வேணாமா அதை? எந்த ஆதாரத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு மீடியா கிடைச்சது, நீங்கள் ஒரு கொஞ்சம் பிரபலம்னாக்கா வாயில் வந்ததெல்லாம் பேசிக்கிட்டே போவீங்களா? எந்த நடிகரை விட்டு சந்தம்மா? அப்போ தான் அவங்க கேட்டோம், அந்த நடிகர்லாம் அதை பண்ணாங்கிறது உனக்கு எப்படி தெரியும்னு கேட்டோம்.
ம்.
கொக்கைன் ஒரு பார்ட்டியில் கொடுக்கப்பட்டதுன்னுச்சு. அந்த பார்ட்டியை கொக்கைன் கொடுக்கப்பட்டது உனக்கு எப்படி தெரியும்? நீ அந்த பார்ட்டியில் இருந்தியா? நான் கேள்விப்பட்டது நீ தான் அந்த கொக்கைனை சப்ளை பண்ணேன்னு.
இல்லைன்னு சொல்லு.
ம்.
இதே தான் வைரமுத்து பற்றி அந்த ஒரு பொண்ணு சொன்ன சொன்னபோது அதே தான் நான் சொன்னேன். உங்களுடைய மன வக்கரங்களை வந்து பா பாப்புலராக இருக்கவங்க மேலே எல்லாம் சொல்லி சொல்லி அவங்கள அசிங்கப்படுத்துறதுக்கு நீங்கள் பிளாக்மெயில் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. இந்த பொண்ணு பண்ணது பூரா பிளாக்மெயில். இதை வச்சு பணம் சம்பாதிக்க பார்த்துட்டு, இதை வச்சுட்டு பெரிய பாப்புலாரிட்டியை கொண்டு வரது பார்த்துருக்குது. இதை வச்சு ஒரு சேனல் ஆரம்பிக்கலாம்னு நினச்சிருக்குது. அதுக்காக ஒரு ஒரு பயங்கரமான பரபரப்பை உண்டாக்குறதுக்கு இந்த செய்தியெல்லாம் பயன்படுத்திருக்கு.
சுச்சிக்கு யாரா suchithra அவங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணியிருப்பாங்களா சார்? ஏன்னா அவங்க இவ்ளோ தூரம் வந்து போல்டா வந்து பேசுறதுக்கு என்ன விஷயமா இருக்கும் சார்?
பின்னணியில் யாரோ ஒரு பெரிய சேனல் ஆளுங்க இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க சேனலில் இருந்தவங்க.
சரி.
அந்த சேனல் ஆளுங்கெல்லாம் சொல்லி ஒரு பரபரப்பை உண்டாக்க அதுக்கப்புறம் உன்னை வச்சு ஒரு சேனல் ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கான பரப பரபரப்பை உண்டாக்கிட்டாங்க. அதில் அவங்க வெற்றி அடைஞ்சிருக்காங்க.
அதுதான் காரணமா இருக்கும்.
அதுதான் காரணம். இப்போ அவங்க வந்து சேனல் ஆரம்பித்தாங்கன்னா பெருசாகும்.
பெருசா வரும்ன்றீங்க.
ஆமாம், பரபரப்புக்கு பேர் போன சுசி சுசியினுடைய சேனல் அப்படின்னு பண்ணால் அதை பார்க்கறதுக்கு ஒரு பத்து பேர் வருவாங்க.
சார் நெக்ஸ்ட் வந்து என்னன்னா, இப்போ rajini அவர்களுக்கு வந்து யுஏஇல வந்து கௌரவிச்சு அ கோல்டன் விசா குடுத்திருக்காங்க. அந்த மாதிரி நம்ம ஊர் நடிகர்களுக்கு வந்து விஜய் சேதுபதி இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்காரு. இப்போ வந்து rajini அவர்கள் வாங்கியிருக்காங்க. இது அவர் வந்து அவர் ரொம்ப பெருமையா சொல்லியிருக்காரு சார். எனக்கு இது எனக்கு இந்த மாதிரி கொடுத்த யூசுப் அலி அவர்களுக்கு அ லுல்லு குரூப் you Yusuf அலி அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இத நம்ம எப்படி சார் பார்க்கணும்? இது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் தானே சார். நம்ம நடிகர்களுக்கு இதெல்லாம் குடுக்கறது.
இல்லைம்மா, ஒரு சீசனில் இப்போ தான் அது நின்று போச்சு. இப்போ ஒரு கொஞ்ச காலமாக காணோம். ஒரு இசைத்தட்டு வெளியீட்டு விழா, அப்புறம் படம் ஆரம்ப படம் வெளியீட்டு விழா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா துபாயிலையும் சிங்கப்பூர்லேயும் நடத்திக்கிட்டே இருந்தாங்க.
ம். ஆ ஆமா சார்.
நட்சத்திர கூட்டத்தை நடத்தினாங்க.
நான் கே விஜயகாந்த் அவர்கள் இருந்த வரைக்கும் அவங்க எல்லா எல்லாரையும் கூட்டிட்டு போய்லாம் வந்து நடத்தியிருக்காங்க சார்.
நடத்தி அது அவர் நடிகர் சங்கத்து சார்பில் நடத்தினாங்க.
ஆமா சார்.
பட வெளியீட்டு விழாவே அந்த ஊரில் நடத்தினாங்க.
ம்.
அப்படியெல்லாம் நடத்தி நடத்தி அந்த ஊருக்கு டூரிசத்தை அவங்க இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்தாங்க.
அ.
அதனுடைய விளைவு தான் அந்த டூரிசத்தை இம்ப்ரூவ் பண்ணதுக்காக தான் இவருக்கு அதை கொடுத்தாங்க. அதனால தான் விஜய் சேதுபதி கொடுத்தாங்க. இப்போ நம்ம நம்மால் வந்து ஒரு நாலஞ்சு கான்ஃபரன்ஸ் இதெல்லாம் இது பண்ணுறோம் அப்படின்னாக்கா, பிஸ்னஸ் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா அந்த கவர்மெண்ட்டு நமக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் இந்த விசா வச்சுக்கிங்க அப்படின்னு. அதான் அது வந்து எல்லா நாட்டிலையுமே உண்டு, எல்லா நாட்டிலையுமே உண்டு. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து யூஎஸ் போகும்போது எனக்கு மூணு மாதம் தான் கொடுத்தாங்க.
ஆ business visa.
இது ஸ்டூடெண்ட் இது இது ட்ரைனிங் இது இந்த விசா, அது ட்ரைனிங் விசா மூணே மாதம் தான்.
ம். ஓகே.
அங்கே போனதுக்கு பிறகு என்னுடைய சர்வீசஸ் அங்கே நான் வந்து எய்ட்ஸ் சம்மந்தமான பல விஷயங்களை நான் இது பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்களே கூப்பிட்டு ஒன் இயருக்கு மாற்றி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் போகும்போது கான்சல் வந்து எனக்கு வந்து வீட்டில் கொடுத்துட்டு போனார். நான் போகல, கான்சல் வந்து வீட்டில் கொடுத்துட்டு போனார்.
ஓகே.
எனக்கு எந்த அளவுக்கு இருந்ததுன்னா, நான் யூஎஸ் போகிறேன்னாக்கா கான்சல்லேருந்து எனக்கு கார் வரும்.
ம்.
கார் வந்து எனக்கு ஏற்றி வந்து கூட்டிகிட்டு போய் ஏர்போர்ட்டில் விடும். ஏர்போர்ட் கிளியரன்ஸ் எல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க. அங்கே வந்தாக்கா கான்ச இதில் இருந்து அமெரிக்கன் கவர்மெண்ட் கார் வரும், என்னை கிளியர் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க.
இதெல்லாம் வந்து நம்மால் வந்து அந்த ஒரு நாட்டுக்கு நன்மை நடக்குது அப்படின்னும் போது அந்த அரசாங்கம் கொடுக்குற அங்கீகாரம் அவ்வளோதான்.
ஓகே.
இது அது ஒரு கௌரவம் தான், அது ஒரு கௌரவம் தான். இப்போ நடிகர்களாக இருக்கிறதுனால அதை அவங்க பெருசாக பேசிக்கிட்டாங்க. இப்போ நான் அதை வந்து பெருசாக சொல்கிறேன், யார் இவங்க காந்தராஜ் யாருன்னே தெரியாது, இவன் என்னத்துக்குடா இதெல்லாம் சொல்கிறான்வாங்க. அதனால் அது பெரிய நடிகர்களுக்கு கொடுக்கும்போது அதே மாதிரி தான் இப்போ சிவாஜி அவர்கள் அமெரிக்கா போனபோது நயாகரானுடைய இது மேயராக ஒரு நாள் கொடுத்தாங்க.
ம். ஆமா சார்.
நியூயார்க் நகருடைய மேயராக ஒரு நாள் சாவியெல்லாம் கோல்டன் கீன் பேர். அது அது வாங்கின முதல் இந்திய நடிகர் சிவாஜி அவர்கள்.
ம்.
இதெல்லாம் வந்து அது ஒரு கௌரவமாக கொடுக்கறது. அதனால் இவங்களுக்கு ஒரு பேர் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி. சிவாஜி வந்து அங்கே போன போது அவரை பற்றி கேள்விப்பட்ட பல நடிகர்கள் அவரை ஹாலிவுட்டே அரேஞ்ச் பண்ணிச்சு, சந்திக்கிறதுக்கு அரசாங்கமே அரேஞ்ச் பண்ணாங்க.
ம். ம்.
சார்ல்டன் ஹெஸ்டன் போன்ற அன்னைக்கு இருந்த ஆல் டைம் கிரேட் ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து அவரை பார்த்தாங்க. பா பார்த்தபோது இவ்வளோ மர்லோன் பிராண்டோவெல்லாம் பார்க்குறது, மர்லோன் பிராண்டோவெல்லாம் கொஞ்சம் நட்டுக்கல்ல கேஸு, எப்படி இருப்பார் என்ன பண்ணுவார்னு யாருக்குமே தெரியாது.
ஆ. ம்.
அது ரொம்ப எக்ஸென்ட்ரிக்காக பிஹேவ் பண்ணுற டைப்பு.
ஓகே.
அவர் வந்து சிவாஜியோட உட்காந்து டின்னர்லாம் சாப்பிட்டு ஒரு நாள் பூரா அவர் கூட இருந்தார்.
அந்த காலத்திலேயே அந்த மாதிரியான ஒரு உறவுகள் இருந்திருக்குல்ல சார், அந்த ஹாலிவுட் அந்த
அன்னைக்கு அவங்க வந்து அன்னைக்கு ஆனால் சிவாஜிக்கு ஒரு அளவுக்கு தான் அதெல்லாம் கொடுத்தாங்க, அந்த மரியாதைகள்லாம் இருந்தது. சிவாஜி அதை வந்து பெருசாக எடுத்துக்கல.
காரணம் என்ன சார்?
அன்னைக்கு வந்து வெளிநாட்டு மரியாதை கொடுக்கறதுங்கிறதால நமக்கு புரியாத ஒரு விஷயமா இருந்தது. அமெரிக்கா போகிறதுங்கிறது ஒரு கனவு. அதில் சாவி இன்னும் சாவி கொடுத்துட்டாங்களாமே, என்னப்பா சாவி கொடுத்துருக்காங்க, அதை வச்சுட்டு என்ன எந்த போட்டு திறப்பார், அந்த பேர் தான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு. அதை பற்றி அதனுடைய கௌரவம்லாம் இன்னைக்கு தெரியாது.
புரிதல் இல்லாததுனால பெருசா தெரியல.
அன்னைக்கு வந்து அதை வந்து மீடியா க்ளோரிஃபை பண்ணலை, மீடியா க்ளோரிஃபை பண்ணலை.
ஓகே. ஓகே.
ஆனால் அன்னைக்கு வந்து பல மீடியாக்கள் வந்து எம்ஜிஆருடைய இதில் அந்த மயக்கத்தில் இருந்தவங்க நிறைய பேர் இருந்ததுனால, ரெண்டாவது அவர் திராவிட இயக்கத்தோடு கொஞ்சம் உரசிக்கிட்டு போனதுனால திராவிட இயக்கத்துக்காரர்கள்லாம் வந்து அதை வந்து பெருசாக இது பண்ணவே இல்லை, க்ளோரிஃபை பண்ணல.
ஓகே.
அதனால தான் அது அப்படியே இதாக போச்சு, பெருசாக பேசப்படலை.
பெருசா பேசப்படல.
ஒரு வேளை ஒரு திராவிட இயக்கத்தில் இருந்ததுனாக்கா அதனுடைய விளைவுகளை வேறையாக இருந்திருக்கலாம்.
ஓகே. சார், எம்ஜிஆர் அவர்களுக்கும் சிவாஜி அவர்களுக்குமான உறவுகள் எப்படி சார் இருந்தது?
அவங்க ரெண்டு பேரும் வெளியில் வந்து ஷோ பண்ணிக்கிட்டாங்க, உன்னை உதப்பேன் என்ன அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணிக்கிட்டாங்க. படம் ஓடுறதுக்காக ரெண்டு பேரும் இது போயிட்டாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதா மூணு பேருமா, கலைஞர், சிவாஜி, எம்ஜிஆர் மூணு பேரும் ஒன்று தான்.
ஆ.
வெளியில் தான் ஷோ.
பயங்கர உள்ள திக் ஃப்ரெண்ட்ஸா சார்?
கிட்ட இருந்து பார்த்ததுனால எங்களுக்கு தெரியும். இன்றைக்கி சொல்கிறோம் மூணு பேரும் இல்லை, இன்றைக்கி ஓப்பனாக சொல்கிறேன் நான்.
ஓகே. ம்.
அவங்க மாதிரி நெருங்கிய நண்பர்களும் கிடையாது, ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருந்தவங்களும் கிடையாது. ரெண்டு பேர் சிவாஜிக்கு எம்ஜிஆருக்கு சாப்பாடு இல்லைன்னா கலைஞர் வீட்டில் போய் சாப்பிடுவாங்க. இவங்க மூணு பேர்த்துக்கு சாப்பாடு இல்லைனாக்கா எம்ஜிஆர் வீட்டில் போய் சாப்பிடுவாங்க. அது இல்லைன்னா சிவாஜி வீட்டில் சாப்பிடுவாங்க. எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று ஒன்று இருந்தவங்க. எல்லாத்துக்கும் தலைவராக இருந்தவர் வந்து சொன்னால் நம்ப மாட்டீங்க, எம்ஆர் ராதா. இவங்க எல்லாத்துக்குமே சோறு போட்டவர் அவர்.
ம்.
ஓகே.
அந்த அந்த ந- நட்பின் அடிப்படையில் தான் அவங்களுக்கு வந்து சண்டையில் வந்து துப்பாக்கி சூடு வரணும் போனதுக்கு காரணம் நட்பின் அடிப்படையில் வந்தது தான். அது விரோதத்தின் அடிப்படையில் வந்தது.
நட்பின் அடிப்படையில கூட எப்படி சார் அந்த எக்ஸ்ட்ரீம்க்கு போக முடியும்?
அதை கொ- வந்த கோபத்தில் அரைஞ்சனா தெரியுமா, நான் அரைஞ்சு போட்டு அது எம் ஆர் ராதாவுடைய கோபம் உலகத்துக்கு தெரிஞ்சது. அது அவர் அதை பண்ணிட்டார். பட் அதுக்கான வ- ஏன் சுட்டாருங்கிறத வந்து எம்ஜிஆரும் எம்ஆர் ராதா வந்து சொன்னாலுடைய அது அடிப்படையில் என்னங்கிறது யாருக்கும் தெரியாது.
விஷயம் வெளிய தெரியாது. ஆனா அது கடைசி வரைக்கும் வெளியில தெரியாமயே
வெளியே சொல்லலை அவங்க எதுக்காக சுட்டாங்க, எதுக்காக அது நடந்துங்கிறது அவங்களுக்குள்ளார தான் தெரியும். எங்களை போன்ற சில பேருக்கு விஷயம் தெரியும். இருந்தாலும் நாங்கள் அதை வாயை திறக்கிறது
நீங்களும் எதுவும் சொல்ல மாட்டீங்க.
ஏ, அது அது தெ- அது வேண்டாம். அதுக்கெல்லாம் ஆதாரம் கேட்டால் சொல்ல முடியாது.
Okay sir. Okay. Okay sir. உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.